ஆரோக்கியமான உணவுப் பழக்கத்தை வளர்ப்பதே விவசாயத்தின் உண்மையான குறிக்கோள் என்று அமிர்தா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மூன்று நாள் சர்வதேச மருத்துவ ஊட்டச்சத்து நிபுணர்களின் மாநாடான அசெண்ட் நிகழ்வை தொடங்கி வைத்த கேரள வேளாண் அமைச்சர் பி. பிரசாத் தமது சிறப்புரையில் கூறினார்.
Agriculture is not just about producing food. It is about cultivating health and ensuring that every meal on the plate is rich in essential nutrients. The choices we make in agricultural production directly impact the quality and availability of food.
அம்ருதாவின் மருத்துவ ஊட்டச்சத்து முதுகலை திட்டத்தின் பத்தாம் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இம்மாநாடு நடைபெற்றது. மூன்று நாட்கள் நடைபெற்ற அமர்வுகளில் உலகளாவிய நிபுணர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் டாக்டர் பிரேம் நாயர், டாக்டர் ரேணுகா ஜயதிஷா மற்றும் டாக்டர் நிவேதிதா பவித்ரன் ஆகியோர் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.